வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால், பழிச்செயல் பதிவுகள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தவமும் அறமும் மிக மிக முக்கியம். தவத்தை பற்றி நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். அறம் என்பது கூடுமானவரை மற்றவர்கள் துன்பத்தை போக்குவதற்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வது தர்மம் என்று கூட சொல்லலாம். அறம் செய்ய விரும்பு என்றார் ஔவையார். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி எல்லா மதங்களிலும் இரண்டு கொள்கைகள் உண்டு. இறை வழிபாடு, அறநெறி என்று சொல்வார். அந்த அடிப்படையில் நம்மால் இயன்றவரை என்ன பொருளாதார வசதி இருக்கிறதோ, ஒரு நாளைக்கு 100 ரூபாய் சம்பாதிக்கிறோம் என்று சொன்னால் 1 ரூபாயை சேமித்து வைக்கணும். அதை 1 ரூபாயாக கொடுத்தால் எந்த பிச்சைக்காரர்கள் கூட அதை ஏற்பதில்லை. அதையே ஒரு 10 நாள் சேமித்து வைத்து 10 ரூபாயாக கொடுத்தால் ஒரு மதிப்பு இருக்கும். இப்போ இருக்கிற மணி வேல்யூ அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் கூடுமானவரை நம்மால் இயன்ற வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வது அறம் என்று சொல்வது. அது எப்போது முடியும் என்று சொன்னால், அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி சொல்கிற மாதிரி இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மை ஏது, பஞ்சமகா பாதகங்கள் ஏது. அந்த இறை உணர்வு பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் பிறருடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துடும். இதை கருத்தில் கொண்டுதான் கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதியிருப்பார்கள். அள்ளி கொடுத்தே வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வருணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க.